ஃப்ரண்டேஜ் வீதி.
அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் ஒன்று வந்திருக்கு. ஒரு 14 சென்ட் வந்துருக்கு பார்த்துருங்க. உங்களுக்கு ரோட்டு பாதை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம வெள்ளிச்சந்தை பக்கம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளிச்சந்தா வெள்ளமடி உரப்பநாள பக்கத்தில் இருக்குது. ஒரு 14 சென்ட். இதுதான் இந்த கண்டம் தான் ரோட்டடி பாதை. 14 சென்ட். ஒரு சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 2,50,000 ரூபா கேள்வி. இந்த இடம்தான் 5-6 அடி குண்டு. இன்னும் பக்கத்தில் உங்களுக்கு வீடு தான். இந்த இடம் தான் நல்லா அழகாக திருத்தி போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு 14 சென்ட் நல்ல ஒரு அருமையான இடம். ரோடு பாதை, ரோடு பாதை. உங்களுக்கு யாருக்காவது வாங்கணுன்னு உண்டுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கினாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.